Hello.
என்னையா என்ன என்ன
உள்ள போகணும்.
உள்ள உள்ளதுக்கு பேசாம இரு.
ஓ, உள்ள விட மாட்டேன்னு சொல்லியா? அதுக்காக ஏன் அடிக்கிற?
நீ தலைகீழா நின்னாலும் சரி உன்னை உள்ள விட மாட்டேன். உன்னை உள்ள விடக்கூடாதுன்றதுக்காகவே எக்ஸ்ட்ரா டைம் வாங்கி வேலை செய்ய தெரியுமா? போ போ போ.
கங்கணமே கட்டிட்டியா? ம். ஏம்மா ஏம்மா, என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா என்ன ஏதுன்னு தெரியல. இவ வேற உள்ள விட மாட்டேங்கிறாமா.
எப்பயா தொடாதயா,
ஏம்மா ஏம்மா பிளீஸ். ஏம்மா, நான் அதுக்காக சொல்லணுமா, என் ஒய்ஃப் வலியால ரொம்ப துடிச்சுக்கிட்டதா சொன்னாங்க. இந்த வாட்ச்மேன் லஞ்சம் வாங்க மாட்டேங்கிறான். நீங்களாவது ஏம்மா அதுக்காக சொல்லணுமா, நீங்களாவது கொஞ்சம் பார்த்து.
பேசாதே, எனக்கு கெட்ட கோவம் வரும். அப்புறம் என் வாயில வண்ண வண்ணமா வந்துரும். போய,
ஏம்மா என்னது இவங்க வேற? ஐயோ ஏம்மா ஏம்மா, என் ஒய்ஃப் உள்ள இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு
நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
டாக்டர் வந்துட்டாரு. வணக்கம் சார்.
ம் ம்
டாக்டர் சார், நர்ஸு கிட்ட கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க. குழந்தை பிறந்துருச்சா இல்லையான்னு ஒண்ணுமே தெரியல சார்.
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா சார்.
இன்னொரு தடவை உன் பொண்டாட்டியை பத்தி ஏதாவது கேட்ட போ.
டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன், வார்டு பாயாவே ஆகுறேன்.
அண்ணே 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 அண்ணே, என் ஒய்ஃப் பிரசவத்துக்காக உள்ள இருக்காங்க.
நீயா
குழந்தை பிறந்துருச்சா இல்லையான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலண்ணே. யாரை கேட்டாலும் திட்டுறாங்க, டாக்டரை கேட்டாலும் திட்டுறாங்கண்ணே.
ஏன் திட்ட மாட்டாங்க? இல்ல ஏன் திட்ட மாட்டாங்க? என்ன தலப்பிரசவத்துக்கு பொண்டாட்டிய உள்ள விட்டுட்டு புருஷங்கார வெளியே அல்லாடுற மாதிரி அல்லாடுறியே, இது உனக்கு முத பிரசவமாயா? இல்ல முத பிரசவமா? எட்டாவது பிரசவம்
எட்டாவது பிரசவமா? இவன் என்கிட்ட முதல் பிரசவம் இல்ல சொன்னான். ஏண்டா
சொல்லியிருப்பான். அங்க பாரு, அங்க நிக்கிற அத்தனையும் இவன் குழந்தைங்க. டிபன் கேரியருக்கு அஞ்சு அடுக்கு தானையா, இவனுக்கு ஏழு அடுக்கு. போதாததுக்கு எட்டாவது பிரசவம் வேற.
யோ, நீ ஒரு மனுஷன் தானா? நீங்க எல்லாம் நினைச்சு படுக்க வச்சு தாண்டுனாவே உங்களுக்கு குழந்தை பிறந்துருமா? இவன் இருக்கான
கல்யாணமாகி இத்தனை வருஷமாச்சு, நானும் என் பொண்டாட்டியும் ஏறாத மலை இல்ல, போகாத கோவில் இல்ல, உன்னையும் காணோம். என்ன இவன் தலை நீ கருகிறேன் இருக்கு? அந்த மர்மத்தை கலங்கியே பாத்துறேன்.
ஐயோ ஐயோ, என் தலைமுடியை களைச்சிடாதீங்க. ஐயோ களைச்சிடாதீங்க. ஐயோ ஐயோ
டை அடிச்சிருக்கியா போன வருஷம் இந்த ஆஸ்பத்திரியுடைய சொந்த செலவுல? அதையெல்லாம் நீ படிக்கிறதே இல்லையா?
உனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
அவ என் பொண்டாட்டிடா. டே
ராஜேஸ்வரி,
குழந்தை கொஞ்சங்க.
என்னம்மா
ஹாஸ்பிடலுக்கு வரும்போது டை அடிச்சிட்டு வரணும்னு எத்தனை வாட்டி சொல்லிருக்க?
அந்த வாட்ச்மேன் தான் களைச்சு விட்டான்.
அச்சச்சோ.
இந்த உனக்கு ஐ
இனிமே இந்த ஹாஸ்பிடல் வேண்டாங்க, ரொம்ப மோசம்.
சரி சரி, உனக்கு பிடிக்கலனா அடுத்த புருஷன் வேற ஹாஸ்பிடலுக்கு போயிருவான்.
ஏய் இங்க வாயே. என்னடி? எனக்கு இந்த கண்ணாடி கூட. கண்ணாடி கழட்டாதடி, கண்ணாடி கழட்டினா எனக்கு காது கேட்காது. ஒரே கழுத முண்டை. இப்ப நான் சொன்னது கேட்டதாடி? இல்ல.
Good morning sir. இதான் என்னோட கம்பெனி. Good morning. ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க.
Yes sir.
வணக்கம் Mister Gopal. She is my wife.
வணக்கங்க.
இந்த company chief accountant, very nice man. Please போலாம்.
Good morning sir.
Good morning.
Madam, madam.
என்ன?
நோவுக்கு ஸ்பெல்லிங் சொல்ல முடியுமா?
இங்கிலீஷ்ல ரெண்டு நோ இருக்கு. எந்த நோக்கு ஸ்பெல்லிங் வேணும்?
இங்கிலீஷ்ல ரெண்டு நோ இருக்கா? எனக்கு எங்க தமிழ் வாத்தியார் சொல்லியே கொடுக்கலையே. இந்த ரெண்டு நோ சொன்னீங்களே, இதுல எந்தெந்த நோன்னு சொல்ல முடியுமா?
கே என் ஓ டபிள்யூ ஒரு நோ, என் ஓ ஒரு நோ.
என் ஓ நோன்னு சொன்னீங்களே, அதுக்கு ஸ்பெல்லிங் கேட்டேன்.
அதுக்கு அதான் என் ஸ்பெல்லிங். ஏன் என் உயிரை இப்படி எடுக்கிற?
இப்ப புரியுதா? இப்ப புரியுதா நான் ஏன் உங்க உயிர் எடுக்கணும்னு?
புரியலையே.
உங்களுக்கு புரியாது, புரியவே புரியாது. எனக்கு புரியும். ஏன்னா நான் உங்களை காதலிக்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன், ஐ மீன் லவ் பண்றேன்.
லவ் பண்றீங்களா? அப்ப வாங்க, கொஞ்சம் கூட வாங்க.
நீங்க கூப்பிட்டு நான் வரலன்னா அது டேமேஜ் ஆயிருமே.
வாங்க.
வர்றேன், வந்துதான் போச்சு.
வாங்க. சார்.
என்னம்மா?
இந்த ஆளு.
வணக்கம்.
ஓ என்னம்மா?
இந்த ஆளு என்கிட்ட வந்து என்னென்னமோ பேசுறான் சார், கொஞ்சம் என்னன்னு கேளுங்க.
யோ, நீ வேலை பாக்குறதோ பக்கத்து ஆபீஸ், தினம் எங்க ஆபீஸ்ல வேலை செய்யற பொண்ணு ஏன் ஏன் இப்படி வந்து தொந்தரவு பண்ற?
எனக்கும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதனாலதான் கேக்குறேன், உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க.
என்னது இல்ல இல்ல,
வேலை? வேலை இங்க கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்க தெய்வீக காதலை நீங்க பிரிக்க பாக்குறீங்க.
ஏமா, அவன் தான் தெய்வீகம் அது இதுங்கிறானே, அவனுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துட வேண்டியதானே?
Thanks.
உருளைக்கிழங்காட்டம் ஒரு உருவம், இத்த எப்படி சார் கட்டிக்கிறது?
ஆமாமா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். இவன் எப்படி கட்டிக்கிறது?
ஏன் சார் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா? இப்ப சொல்ற கேட்டுக்கங்க. திஸ் கேல கல்யாணம் பண்ணிக்கிட்டு திஸ் ஆபீஸ்ல திஸ் டேபிள்ல ஒன்னா உட்காந்து டைப் அடிக்கல. என் பேர் மன்மதன் இல்ல சிலை.
ஹலோ, பைத்தியக்கார ஹாஸ்பிடல். உடனே வந்தா உடனே ஓட்டிட்டு போயிடலாம்.
வேலையை பாருங்கய்யா.
அம்மா, அம்மா, அம்மா!
டேய், என்னடா சும்மா லொம்ம லொம்மன்னு? கையில கரண்ட் இருக்கு, வச்சு ஏத்துருவேன். ஏய் சாப்பிடுறி.
ஐயோ அம்மா, என் தோசை எடுக்கிறான்.
ஐயோ சும்மா இருங்கடா. முதல்ல எனக்கு வேணும். அவனுக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் உனக்கு. இந்தா.
ஐயோ எனக்கு பிஞ்ச தோசை வேணாம், எனக்கு முழு தோசை தான் வேணும்.
டேய், எடுக்கும் போது பிஞ்சு போயிடுச்சுடா, என்ன பண்ணுவேன்?
எனக்கு பிஞ்ச தோசை வேணாம், எனக்கு முழு.
ஏய், இங்க என்னடி சத்தம்?
ஆ, தோசை எடுக்கும் போது இப்படி பிஞ்சு போச்சு. பிஞ்ச தோசை அவனுக்கு வேண்டாமா?
என்னடா?
எல்லாருக்கும் முழு தோசை போட்டாங்க, எனக்கு மட்டும் பிஞ்ச தோசை போடுறாங்க. எனக்கு பிஞ்ச தோசை வேணாம்.
ஏய், அதுவும் தோசை தான்டா.
அது எனக்கு தெரியும், எனக்கு முழு தோசை தான் வேணும், பிஞ்ச தோசை வேணாம்.
ஆஹா, அந்த தோசை இப்படி குடுறி. ஐயோ அப்பா அப்பா, அறிவு கெட்டவளே, எட்டு குழந்தைய பெத்துட்ட இன்னும் தோசை சுட தெரியல. முண்டம் குடுறி. அம்மா கண்டாமல அறியுது. சாப்பிடா. ஏய், இன்னொரு தோசையை போடுரு மாப்பிள. ஆ மாப்பிள, பிஞ்ச தோசை வேணான்னு சொல்லிட்டீங்க, அந்த தோசையை போடுரு. பிஞ்ச தோசை வேண்டான்னு சொன்னேன்ல, இந்த தோசையை பிக்காம அப்படியே திங்கணும். என்னடா? ஒரு கூடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ புத்ததான்,
ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்துதான்.
ரெண்டு கூடம் தண்ணி ஊத்தி ரெண்டு பூ.
போதும் போதும் போதும், திருஷ்டி சுத்தணும், சும்மா இருங்க. எல்லாம் நேரா உட்காருங்க. துப்புங்க.
இந்த வீட்டுல இந்நேரத்துல யார் பாட்டு கேக்குறது?
நான் தான்டா.
பொழைக்கிற வீட்டுல கேக்குற பாட்டா இது?
ஏன் கேட்டா என்ன?
ஏற்கனவே நீங்க பாட்டு கேட்டதுனால பாருங்க, நாங்க படுக்க இடம் இல்லாம அவஸ்தைப்படுறோம். மறுபடியும் நீங்க பாட்டு கேட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் பக்கத்து வீட்டுல போய் படுத்துக்க வேண்டியதுதான். இவங்களால ராத்திரியில எனக்கு தூக்கமே வருது இல்லப்பா. ஆமா, அது என்ன பாட்டு?
வேணும்னா ஒரு தடவை பாடி காட்டட்டுமா?
கொலை விழுந்துரும்.
அம்மா அம்மா, பூ வாங்கிட்டு போங்கம்மா. ரெண்டு முழம் கொடு.
ஐயா வாங்க ஐயா, ஒரு ரூபாய்க்கு ரெண்டு மூணு தரேன்.
ரோ பூ. இந்த செருப்பு பாத்துக்க, இந்த வந்துடுறேன்.
என்ன சுத்தி சுத்தி வரான்?
பூ வாங்கிட்டு வந்தீங்களே, என்ன அம்மனுக்கா?
இல்ல, அனுமா இருக்கு.
நீல், நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு பிறகு செல்.
என்னையா?
என்ன பார்த்து அனுமார்னு சொன்ன?
ஆமா ஆமா ஆமா.
நல்ல யோசிச்சு சொல், என்ன நேரா பார்த்து சொல்.
நேர்ல என்ன, சைடுல பார்த்தாலே அனுமார் தான்.
ஓ my God, என்ன பார்த்தா அனுமார்னு சொல்லிட்டு போற? நான் ஒரு ஸ்ரீராமச்சந்திரன் நாயி, உன் கழுத்துல தாலிய கட்டல, என் பேரு மன்மத இல்ல. எம்மா விரலு போச்சே.
ராஜேஸ்வரி,
ஏங்க எப்படி இருந்தது?
ஏண்டி என்னைக்காவது ஒரு தடவை புரிய மாதிரி கேக்குறியா? திடீர்னு வந்த நின்ன எப்படி இருக்குன்னு கேட்டா நான் எதடி நினைக்கிறது?
ஆமா, புருஷன்கார ஆபீஸுக்கு போயிட்டு வந்தா பொண்டாட்டி என்ன கேப்பா? மத்தியானம் விதவிதமா சாப்பாட்டெல்லாம் கொடுத்து அனுப்பினானே, அது எப்படி இருக்குன்னு கேட்க வந்தேன். புடலங்கா, முருங்கக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய்.
ஏ சரி, இப்ப என்ன?
உங்களுக்கு பிடிக்குமேனு முருங்கக்காய் சாம்பார் பண்ணி கொடுத்து அனுப்பினேனே, எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல,
குருமிளகெல்லாம் நிறைய போட்டு ரசம் பண்ணனே, அது?
நல்லா இல்ல.
இங்க பாருங்க, பரவாயில்லைங்கிறதுக்கும் ஆறு எழுத்துதான், நல்லா இல்லைங்கிறதுக்கும் ஆறு எழுத்துதான். இதுக்கு பரவாயில்லன்னு சொல்லக்கூடாதா?
நல்லாவே இருந்துச்சு.
எது
நீ ஆறு எழுத்தை பத்தி சொன்னியே அது. ஏ மரபதாளம் நின்னுகிட்டு இருக்கியே, குழம்பூத்து.
பக்கத்துல தானே இருக்கு, ஊத்திக்க வேண்டியதானே?
சரி. ஏண்டி அரிசி களையும் போது பார்த்து களையறதுல சாப்பாட்டுல ஏண்டி இவ்வளவு கல் இருக்கு?
என்னது?
சாப்பாட்டுல ஏண்டி இவ்வளவு கல் இருக்குன்னு கேக்குறேன்.
அது சரி, அரிசி பருப்பெல்லாம் ஆகாசத்திலேயே விளையுது. சாப்பிடுற மனுஷனுக்கு ஒரு அறிவு வேண்டாம்?